வணக்கம். இந்த வீடியோவில் இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு நபர் ஒருவர் மது அருந்தி விட்டு வந்து அவரோடு தர்க்கம் பண்ணியது அல்லது அவரை வந்து தவறான வழிக்கு இழுப்பதற்கான முயற்சி பண்ணிய பற்றிய ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது பற்றி உங்களுக்கு தெரிந்தவர்கள் பூரண விளக்கமாக கொமெண்டில் சொல்லலாம். அல்லது இப்படி செய்கின்ற நபர்களினுடைய மனநிலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை வந்து என்னுடைய கொமெண்டில் சொல்லுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நோர்வேல நிற்கிறாரு. நோர்வேல நிற்பது மட்டுமில்லாமல் நோர்வேல அங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளை சந்தித்து விட்டு பொதுமக்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு பொதுமக்களை சந்தித்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நேற்றைய தினம் அங்கே இருக்கின்ற பொதுமக்களை வந்து ஒரு குறிப்பிட்ட இடம் ஒன்றை சொல்லி அந்த இடத்துல வந்து சந்திக்கலாம் அப்படின்ற வகையில் சொல்லப்பட்டது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டடத்துக்குள்ளே வருவதாக இருந்தால் வாசலில் வச்சு அடிச்சு தான், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும், உள்ளே போகிறோன்னு சொன்னால் காட்டு ஒன்று இருக்கும். அந்த காட்டை வந்து நாங்கள் வச்சு அடித்து போகணும், அல்லது வந்து யாராவது வந்து உள்ளே கூட்டிகிட்டு வரோம். இப்படி இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அங்கே இருக்கின்ற துப்புரவு தொழிலாளர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே போய் வைத்து உள்ளே வருகின்ற பொழுது ஒரு நபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்திருக்கிறாரு. தான் இப்படி உள்ளே போக போகணும்னு சொன்னால் அவர்களும் சந்தேகப்படாமல் திறந்து விட்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட நபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். அந்த நிகழ்வுகளை அல்லது நேற்றைய சந்திப்புகளை ஏற்பாடு செய்த நபர் அவர்கள் குறிப்பிட்ட நபரை கூட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது வந்தவரை சந்திக்க வருகின்ற பொழுது டிவைஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராக்கள் அல்லது வந்து இந்த மெக்களை வந்து அங்கங்கே பொருத்தி கொண்டு வந்திருக்கிறார் குறிப்பிட்ட நபர். அது மட்டும் இல்லாமல் போதையில் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோட நான் உங்களை இப்போ வந்து ஒரு பேட்டி எடுக்க போகிறேன் அல்ல நேர்காணல் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தால் நிச்சயமாக அவர் வந்து அதுக்கு சம்மதித்திருப்பார். ஆனால் வந்த நபர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து தர்க்கம் செஞ்சு அவரோடு வந்து பிரச்சனைகளை உருவாக்கி அதனை வந்து ரகசியமாக ஒளிப்பதிவு செய்து அதனை வந்து வெளியிட்டு தான் வந்து பிரபல்யமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற வகையில் வந்து குறிப்பிட்ட நபர் வந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் குறிப்பிட்ட நபர் வருகின்ற பொழுது நோர்வே சட்டப்படி ஒருவருடைய அனுமதி இல்லாமல் உள்ளே வந்து கேமராவோ அல்லது டிவைஸ், அதாவது வந்து இந்த மெக்குகளை கொண்டு வந்து ஒலி ஒளி பதிவு செய்வது வந்து தவறான குற்றமாகவும், குறிப்பிட்ட குற்றம் நிரூபிக்கின்ற பட்சத்தில் வந்து 6 வருடங்கள் தண்டனைக்குரிய குற்றமாகவும் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பிட்ட நபர் அவ்வாறு தான் உள்ளே வந்திருந்தார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகின்றது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 70 வயதை தாண்டிய நபர் அப்படின்னு சொல்லி, ஆனால் இளமை தோற்றத்தோடு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நபரினுடைய நோக்கம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வாயிலிருந்து தவறான வார்த்தைகள் அல்லது கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் ஏதாவது வந்தால் அதை வைத்து விட்டு அவர் மீது அவதூறு பரப்புவதற்கு அனுப்பப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நபராக இருக்கிறார். இந்த நபரை பொறுத்தவரையில் நோர்வே நாட்டில் வந்து குறிப்பிட்ட நபர் அந்த தமிழ் அமைப்புகளுடன் தொடர்பில் இருப்பதாகவும், அவர் வந்து தன்னை பிரபல்யமாக்கிக் கொள்வதற்காக அங்கிருக்கின்ற தமிழ் அமைப்புகளிடம் வந்து போய் தர்க்கம் பண்ணுகின்ற ஒரு விஷயம், தர்க்கமான முறையில் வந்து கேள்விகள் கேட்பது, தர்க்கமான முறையில் வந்து கருத்துக்களை பகிர்கின்ற விஷயங்கள் வந்து குறிப்பிட்ட நபர் ஈடுபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மீது தர்க்கமான கேள்விகளை பரப்பியது மட்டுமில்லாமல் தான் சொல்வதை கேட்டு கொள்ளுமாறும் அதுக்காக அர்ச்சுனா அவர்கள் தயாராக இருக்குமாறும் சொல்லப்படுறது. அப்பொழுது வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஓகே நீங்கள் சொல்லுங்கள் என்ன விடயமோ நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேட்டுக்கிறார். ஆனால் அவர் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும், தன்னை விட இங்கு யாருமே பெரியவர்கள் இல்லை அப்படின்ற வகையில் அவருடைய கருத்து பரிமாற்றம் இருந்ததாகவும் சொல்லப்படுறது. அதுக்கப்புறமாக தொடர்ச்சியாக இந்த கருத்து பரிமாற்றங்கள் நடக்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஹோட்டலில் வந்து AI தொழில்நுட்பத்தில் தான் அந்த ஹோட்டலினுடைய கதவுகள், அது மட்டும் இல்லாமல் இதர விஷயங்கள் எல்லாமே வந்து இடம்பெற்றிருப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கார். அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவைஸுகள் வந்து உள்ளே கொண்டு வந்து பாவித்ததன் விளைவாக அங்கிருக்கின்ற அந்த கதவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக தாக்கி குறிப்பிட்ட நபர் வந்து போகும் அவரை இப்பொழுது பிடித்து அங்கிருந்து காவலாளிகள் போலீசாரிடம் கொடுக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த புலம்பெயர் தேசங்களில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2009க்கு பிற்பட்ட கால பகுதிகளில் வருகின்ற சகோதரர்கள் உண்மையில் அவர்கள் அல்லது வந்து இப்போ வருகிற சகோதரர்கள் வந்து ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால் இங்கே வந்து வேலை வாய்ப்பு இல்லை, அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கை தங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட காலமாக இருக்கிறார். அவர் திருமணம் முடித்து அவருடைய பிள்ளைகள் திருமணம் முடித்து அவருக்கு 2 பெண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளும் திருமணம் முடித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து இங்கே வந்து தர்க்கம் பண்ணுகின்ற பொழுது அவருக்கு வந்து வேறு பிரச்சனைகள் கிடையாது. பிள்ளைகள் திருமணம் முடித்து விட்டார்கள், கிட்டத்தட்ட பழையவர்களாக இருந்தால் அவர்கள் இங்கே வந்து இருக்கின்ற ஏதாவது சுத்து மாத்து வேலைகள் செய்து அரசாங்கத்திடம் பணம் எடுத்தோ என்னவோ செஞ்சு அவர்களுக்கு வங்கியில் கடன் இருக்காது, பேங்கில் பிரச்சனை இருக்காது, வீடு வந்து சொந்த வீடாக இருக்கும். அதை விட அரசாங்கத்தினுடைய இதர உதவிகளை பெற்றுக்கொள்வார்கள். 70 வயசுக்கு மேற்பட்டவர்கள் சொன்னால் ஓய்வூதியம் பெறுவார்கள். இப்படியே பெறுகின்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கின்ற சந்ததியினருடைய வலியும் வேதனையும் புரியாது. அதிலும் இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கள் பிரபல்யமாக வேண்டும் அப்படின்ற பொழுது ஏற்கனவே பிரபல்யமான இருக்கிற நபரோடு வந்து முண்டினால் அல்லது முட்டி மோதினால் தாங்கள் இந்த இடத்துல வந்து பிரபல்யமாகி விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் குறிப்பிட்ட நபர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு தர்க்கம் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி எனக்கு தோன்றுகிறது. உண்மையில் இங்கே வந்து இந்த தானும் படுக்க மாட்டார்கள் தள்ளியும் படுக்க மாட்டார்கள் என்ற ஒரு விஷயம் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. அந்த வகையில் வந்து இப்படியப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு தர்க்கம் பண்ண வந்த நபர் வந்து தான் இலங்கையில் வந்து அரசியல் செய்யவும் மாட்டார், இங்கிருந்து அங்கே அரசியல் செய்பவர்களையும் செய்ய விடாமல் தான் தான் ஏதோ வந்து ஏதோ உலகம் தெரிந்தவர் போல, தனக்கு தான் அரசியல் தெரியும் என்பது போல இங்கிருந்து கொண்டு தர்க்கம் செய்வது அப்படின்றது வந்து அநாகரிகமான செயல். ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேணும். நாங்கள் இங்கிருந்து 1000 கருத்துக்கள் சொல்லலாம். இலங்கையில் இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள் எங்களுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ளான் இருக்க வேணும், ஐநா வந்தால் நாங்கள் சொல்றதை தான் அவர் வாய்ச்சிட்டு போக வேணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து ஒவ்வொருவருமே வந்து திட்டம் போட்டு செய்கின்ற விஷயமா இருக்குது. ஆனால் உண்மையில் ஒரு ஐநா போயிட்டு நாங்கள் சொல்கின்ற விஷயத்தை தான் பேச வேண்டும், அல்லது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் சொல்கின்ற கட்டுப்பாடுகளுக்குள்ள தான் இருக்க வேண்டும் அப்படி என்று நினைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதைத்தான் ஏற்கனவே இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து இருந்து இயங்குபவர்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தாங்கள் சொல்வதைத்தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேட்க வேண்டும், தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இருந்து அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுதுதான் அந்த குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்களுக்கும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில பிரிவு வந்து அவர் பிரிந்து போன விஷயங்கள் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தொடர்புகளுக்கு தெரிகின்றது. இந்த வகையில் இந்த நோர்வேயில இந்த கூட்டத்தொடரை ஒழுங்கு செய்த அந்த சகோதரனோ அல்லது வந்து அதுக்குள்ளே இருப்பவர்களோ வந்து கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்களோடு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கதைக்காத பட்சத்தில் வெளிநபர் ஒருவர் உள்ளே வந்து தர்க்கம் பண்ணியது மட்டுமில்லாமல் அதனை வந்து ஒலி ஒளி பதிவு செய்கின்ற பொழுது நோர்வே நாட்டு சட்டத்தின்படி அது வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக சொல்லப்படுறது. இதில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம்தான் என்னென்னு சொன்னால், தான் அந்த டிவைஸ், அதாவது மெக்கினுடைய லைட்டை கண்டுட்டு நீங்கள் வந்து டிவைஸ் வந்து போடுங்க, அதாவது வந்து மெக் ஆன் பண்ணி மெக் போட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது, இல்லை நீங்கள் மட்டும் வீடியோ எடுக்கிறீங்க தானே, நாங்கள் மட்டும் எடுத்தால் தப்பா அப்படின்னு சொல்லி தர்க்கம் பண்ணியதாகும். வருகின்ற பொழுது எவ்வளவோ உஷாராக வந்த நபர் போகின்ற பொழுது போதையில் வந்து தள்ளாடி தடுமாறி வெளியேறினதாகவும் சொல்லப்படுறது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை ஒருவர் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து இடையூறு இல்லாமல் அவரை வந்து வழிநடத்தி விட வேண்டிய பொறுப்பு வயதுக்கு மூத்தவர்களுக்கு இருக்கிறது. நான் ஒரு பாதையில் போகிறேன்னு சொன்னால் எனக்கு கீழே இருப்பவர்களை அவர்களை சரியான வகையில் வழிநடத்த வேண்டிய கடப்பாடும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. அதே மாதிரி தான் அரசியல் தெரியும்னு சொன்னால் அவரிடம் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் வந்து நீங்கள் பொறுமையாக யார் வேணுமென்னு சொன்னாலும் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். அவர் அந்த கருத்துக்களை வந்து பொறுமையாக கேட்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் யார் யார் அது சிறியவரோ பெரியவரோ எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அந்த விஷயத்தை எடுத்து உள்வாங்கி அதுக்கேற்ற வகையில் தொழில்படக்கூடிய அல்ல செயற்படக்கூடிய தன்மை கொண்ட ஒரு நபர் தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். இப்படி போய் தர்க்கம் பண்ணி அவரோடு பிரச்சனைப்பட்டு நாங்களும் அசிங்கப்பட்டு எங்களை குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி எங்களை பிள்ளை குட்டிகளையும் அசிங்கப்படுத்தி நாளைக்கு அந்த விஷயம் வெளியில் வருகின்ற பொழுதும் அது நாலு பேர் இன்னும் தெரிஞ்சு கொண்டு உறவினர்கள் உற்றார்கள் எல்லாருமே வந்து அதை கேவலமாக பேசி இப்படியான விஷயங்களால் வந்து அசிங்கப்பட போவது நீங்களாகத்தான் இருக்கிறீர்களே ஒழிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அசிங்கப்பட போவதே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, யாராவது இதில் வந்து ஏதாவது தர்க்கமான கருத்துக்களை சொன்னாலும் சரி, ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் எவர் ஒருவரை அசிங்கப்படுறீங்க, அடுத்த அசிங்கப்படுத்த நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் தான் அசிங்கப்படுத்தி கொண்டு உங்களை அசிங்கப்படுத்தி மற்றவர்களை காட்டிக்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்றதான் உண்மையான விஷயம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.